அனைவருக்கும் வணக்கம். Jayashree Biotech marketing Tamil Nadu south ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கேன் சார். இப்போ இந்த திசு வளர்ப்பு வாழையை பற்றி பேசுகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் சார். இப்போ நம்ம கம்பெனி இருக்கிறது ஒசூர். இது வந்து வருஷத்துக்கு ஒரு 70 லட்சம் கன்று, 7 மில்லியன் பிளான்ட்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். 70 லட்சம் கன்று பண்ணுறோம். இதில் கமர்ஷியலாக இருக்கக்கூடிய ரகங்களான நம்ம G-9, செவ்வாழை, நேந்திரன், ஏலக்கி போன்ற ரகங்களை, கற்பூரவள்ளி இதில் மேஜராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, குஜராத் மாநிலங்களில் நாங்கள் எவரி இயர் பண்ணி எவரி மந்த்தும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் தேனியிலேருந்து வந்திருக்கேன். தேனியில் கிட்டத்தட்ட ஒரு 20,000 ஏக்கர் எவரி இயர் கல்டிவேஷன் ஆகிட்டே இருக்குது. அதில் மேஜராக G-9, grand 9ங்கிற ஒரு வெரைட்டியும் பச்சை ரகத்தில் கிராண்ட் 9, செவ்வாழை, நேந்திரன் அதிகமாக சாகுபடி பண்ணுறாங்க தேனி மாவட்டத்தில் உள்ள வாழை விவசாயிகள். இது இந்த கிழங்குக்கும் இதுக்குள்ள வித்தியாசம், திசு வளர்ப்பில் ஒரே சீரான ஒரே அறுவடைக்கு வரக்கூடிய திசு வளர்ப்பு கன்றுகளை நமக்கு நோய் தாக்காத கன்றுகளுக்கு விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிழங்குல வந்து பல யூனிஃபார்மிட்டி வராது. பெரிய பெரிய சைஸ் கிழங்கு இருக்கும், சின்ன சைஸ் கிழங்கு இருக்கும், யூனிஃபார்மிட்டி வராது. அது இந்த திசு வளர்ப்பில் ஒரே யூனிஃபார்மாக இருக்கிறதுனால உங்களுக்கு அறுவடை ஒரு 90%, 90 to 95% ஒரே யூனிஃபார்மாக வரும். ஹை ஈல்டு வரும். நல்ல விலை கிடைக்கிற போதெல்லாம் விவசாயிக்கு ஒரு லாபகரமாக இது அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இருக்க பயிர்களில் தோட்டக்கலையில் இப்போ என்னுடைய அனுபவத்தை பொறுத்தளவுக்கு இருக்க சாகுபடி பண்ணக்கூடிய தோட்டக்கலை பயிர்களில் இப்போ வாழை நல்ல விவசாயிக்கு லாபகரமாக இருக்குது. அதனால் இது நம்ம தேனி மாவட்டத்தில் உள்ள பகுதிக்கு நம்ம தோட்டக்கலை அலுவலர்களும் தோட்டக்கலைத்துறையும் வாழை ஆராய்ச்சி மையம், தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தை சார்ந்தவர்களும் வேளாண் துறையை சார்ந்தவர்களும் நல்ல வாழை விவசாயிகளுக்கு நல்ல தொழில்நுட்பங்களை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் நாங்களும் ஒசூரில் உள்ள jayashree biotech நிறுவனத்தின் சார்பாகவும் நாங்கள் செயல்படுத்தி தரமான வாழைக்கன்றுகளை கொடுத்து வாழை விவசாயத்தில் வளமான வாழ்வை வாழை விவசாயிகளுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.